நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
யார் சொன்னால் எடுபடும்? தமிழர்கள் ஆராய்ந்து சொல்லாதது என்று இங்கு எதுவும் இல்லை. அன்றும் இன்றும் என்றும் தமிழர்களின் வித்துக்கள் மெய் அறிவியலை, மெய் ஞானத்தை, மெய் யோகத்தை இந்த உலகுக்கு போதித்து கொண்டுதான் இருக்கும். பேரண்டத்தினை தன்னுள் உணர்ந்து தன்னை அறிந்த தமிழர்களான சித்தர்கள் மனிதகுலம் தழைத்தோங்கி வாழ்வதற்காக உணவு, உடை, உறைவிடம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, தொழில் என எல்லாம் உருவாக்கி இயல்பு மாறாத அறத்தை பறைந்து நல்ல வாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்டினார்கள். உலகோர் யாவரும் மெய்ஞானத்தை உணர்ந்து பிறவியை கடப்பதற்காக பேரண்டத்தின் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு கிரகங்களின் வீச்சையும் அறிந்து ஆங்காங்கே அறிவியல் கலைநயத்துடன் ஆலயங்களை எழுப்பி வைத்தார்கள். அத்தகைய ஆலயங்களின் புனிதத்தை மறைத்து அங்கு வைக்கப்பட்ட இறைவன் இறைவியின் பெயரையே மாற்றி அங்கு யாரோ வந்து பாடியதால் அதனை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று கூறுவதென்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலைதான் அது. உதாரணத்திற்கு திருவெண்காடார் என்ற பெயரை தமிழர்கள் வைத்தனர். அதனை ஸ்வேதாரண்யேஸ்வரர் என்று பெயர் மாற்றி வைத்துள்ளனர். சமஸ்கிருதத்தில் ஸ்வேதா என்றால் வெண்மை, ஆரண்யம் என்றால் காடு. இதுவாவது பரவாயில்லை, சரியான பெயர் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் திருவாலங்காட்டில் உள்ள திருவாலங்காடன் ஆலயத்தை வடாரண்யேஸ்வரர் கோயில் என்று மாற்றி வைத்துள்ளனர். தமிழ் அகராதியில் வடம் என்றால் ஆழம் என்று ஒரு பொருள் உண்டு. இந்த கோவிலில் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து பெயர் வைத்துள்ளனர். இப்படி ஆலயங்களின் புனிதம் தெரியாமல் பல பெயர்களை மாற்றி வைத்துள்ளனர். இதனால் இன்று மனிதர்கள் அறிவியலை அறிவோடு ஒன்றி பார்க்கும் சிந்தனையற்று மதம் பிடித்த மூட நம்பிக்கை பக்தியையே இறை வழிபாடாக்கி வாழ்கிறார்கள். இப்படியாக தமிழர்களின் பேரறிவு மறைக்கப்பட்டு உள்ளது. மனிதர்கள் பிறவியை கடப்பதற்காக ஆலயத்தை எழுப்பி அந்த தத்துவங்களை சிலையாக்கி அதற்கு தகுந்த பெயரை வைத்தது மட்டுமன்றி அந்த ஊரின் பெயரையும் அதனோடு இணைத்து வைத்த தமிழர்கள் எத்தனை பெரிய பேரறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பல உண்மை வரலாற்றை மறைத்து சிவன் சொன்னார், கிருஷ்ணர் சொன்னார், இயேசு சொன்னார், நபிகள் சொன்னார், புத்தர் சொன்னார், நால்வர்கள் சொன்னார் என்று எதையாவது அவரவர் ஆதாயத்திற்காக சொல்லி மக்களை அறியாமையில் வாழ வைத்து பொருள் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். அதிலும் இன்று சமூக வலைதளங்களில் வருகின்ற பலரும் எதையும் முழுமையாக உணராமல் அவரவர் படித்தவற்றை கேட்டவற்றை உண்மையை போன்று பதிவிட்டு மனிதர்களை மூடர்களாக்கி அலைய விடுகின்றார்கள். மக்களும் எதை தின்றால் பித்தம் தீரும் என்று பயணித்து வருகின்றார்கள். ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் 5 வயதுள்ள 1ஆம் வகுப்பு குழந்தையாகவே இருக்கின்றனர். அதாவது சிவனின் கண்ணீரே உருத்திராக்கத்தின் தோற்றம் என்று சிவபுராணம் கூறுகிறதாம். அதனை ஒருவர் பேசும்போது உருத்திராக்கம் என்பது சிவனான ருத்ரனின் கண் என்றும், வானுலகில் தேவர்கள் துன்பப்படும் போது ருத்ரனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கண்களில் அச்சம் தெரிந்ததாம். ருத்திரன் என்றால் கண் என்றும், ருத்திரன் கண்கள் கலங்கி அச்சம் கொண்டதால் ருத்திரனின் அச்சம் ருத்திராட்சம் என்று மாறியதாக ஒருவர் கூறுகிறார். இப்படி ஆளாளுக்கு மூடத்தனங்களை கலந்து விடுகின்றார்கள். அதனின் உண்மை பெயர் உருத்திராக்கம். இது பல நாடுகளில் மரத்தில் விளையும் ஓர் கொட்டை, மருத்துவ குணமுடையது, உடல் சூட்டை தணிக்கும். ஒன்றும் அறியாமல் இப்படி தவறாக பரப்புரை செய்து உண்மையான ஆன்மீகத்திற்கு இழுக்கினை உண்டாக்கி கேலியாக்கி விடுகின்றார்கள். சிவன் அணிகின்ற மாலை வெண்தலை மாலை என்று கூறுகிறார்கள். எரிந்த மண்டை ஓடுகளை சிவன் அணிந்திருப்பார் என்றும் கூறுகிறார்கள். அதற்கு சமமாக இன்று பலரும் சிவனுக்கு வெண்மையான பூவை கொண்டு வந்து சாற்றுகிறார்கள். அந்த மாலை உண்மையில் வெண்தலை மாலை அல்ல, அது வெண்டலை மாலை. இது யாப்பிலக்கணத்தின் ஒரு குறியீடு. இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை என்ற வரிசையில் அணியில் பாடல்கள் எழுதப்பட்டன. ஒரே ஓசையில் அந்த பாக்களை தொடுத்து அதனை பாமாலை என்றனர் நம் தமிழர்கள். அன்று எழுதப்பட்ட siddhargal பாடல்கள் பலவும் வெண்டலை சீரில்தான் எழுதப்பட்டது. ஏன், திருக்குறள், திருமந்திரம் எல்லாமும் வெண்டலையில் எழுதப்பட்டதே ஆகும். அகத்தியர், போகர், திருவள்ளுவர், ஔவையார், திருமூலர், அருணகிரிநாதர் என பலரும் எழுதிய பாடல்கள் யாவுமே வெண்டலை சீரில்தான் இருக்கும். உதாரணத்திற்கு கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பாடலை காண்போம். ஆளுக்கணிகளம் வெண்டலை மாலை அகிலமுண்ட மாலுக்கணிகளும் தன்னந்துழாய் மயிலேறு மையன் காலுக்கணிகளும் வானோர் முடியுங் கடம்புங்கையில் வேலுக்கணிகளும் வேலையும் சூரனும் மேருவுமே. மேற்காணும் பாடலில் வாசியை பற்றிய ரகசியம்தான் இருக்கிறது. ஆனால் இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்பவர்கள் சிவன் ஆபரணமாக மண்டை ஓடுகளை அணிந்திருந்தார் என்று கூறி பிதற்றி வருகின்றனர். வெண்சீர் வெண்டலையில் பாடினால் உடலில் உள்ள ஆதாரங்கள் இயங்கி நாமே மேருவாகலாம், நாமே சிவமாகலாம். இப்படி தமிழ் இலக்கணத்தை அந்தந்த சீரினில் நாம் பாடும்போது நம்முள்ளே தன்னாலே வாசி இயங்கும். இலக்கணமாக நாம் படித்து பாடும்போது இந்த பேரண்டத்தை நம்முள் உணர்ந்து தன்னை உணர்ந்து நம்முடைய சீவனையே சிவமாக்கலாம். அதுபோல் யாரெல்லாம் இலக்கண பிழையின்றி அணியில் சந்தத்தில் சீரோடு பாடும் வல்லமையோடு நாவினை ரதம் போன்று ஓட்டினார்களோ அவர்களை நாரதன் என்று பட்டம் சூட்டி மகிழ்ந்தனர் நம்முடைய தமிழர்கள். அதாவது நாவில் வருகின்ற இலக்கண ரதம்தான் நாரதம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இன்று நாரதர் என்றால் நாராயண என்று கூறி பற்பல கதைகள் புனைந்து படங்கள் எடுத்துள்ளனர். ஏற்பது அவரவர் அறிவுக்கு உட்பட்டது. இப்படி புராணங்கள் எல்லாம் அவரவர் விருப்பத்திற்கு எழுதி வைத்துள்ளனர். இப்படி சிவமாக்குகின்ற நம்முடைய தமிழ் இலக்கணத்தையே ஒழித்து விட்டார்கள். இதனால் தலையும் காலும் தெரியாத பக்திதான் நம்மிடம் இப்போது இருக்கின்றது. இப்படியாக அறிவற்ற மூடத்தனங்கள்தான் இன்று நம்மீது ஆன்மீகமாக திணிக்கப்பட்டுள்ளது. ஆக நம்முடைய தமிழே மந்திர மொழி, தெய்வ மொழி. நம்முடைய ஆலயங்களில் வெண்டலை சீரில் நாம் பாடும்போது அது உடல் பிணியை நீக்கும், மனதை ஒடுக்கி ஆன்ம ஒளியை பெருக வைக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். மற்றபடி மந்திரமென்று புரியாத மொழியில் பிதற்றுவதெல்லாம் எந்த பயனையும் தராது. அதாவது அன்றெல்லாம் தமிழில் அறம் பாடினால் நீதியற்றவர்கள் காணாமல் போய்விடுவார்கள், நொந்து போய்விடுவார்கள். அந்த அளவிற்கு தமிழில் சக்தி உள்ளது. தமிழ் மொழி தெய்வ மொழி என்பது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வே நமக்கு சான்று. மகாபாரதத்தில் பாண்டவர்களின் தந்தை பாண்டு என்பவர் தாம் இறக்கப் போவதற்கு முன்னர் தன்னுடைய மகன் சகாதேவனை அழைத்து, தாம் இறந்தவுடன் என்னுடைய மூளையை எடுத்து நீ தின்று விடுவாயாக என்று கூறினாராம். சகாதேவனும் தன் தந்தையின் கட்டளையை ஏற்று அவரின் உடல் எரிந்து கொண்டிருக்கும் போது அந்த சடலத்தின் உள்ள மூளையை எடுத்து கடித்தானாம். அந்த நொடியிலேயே சகாதேவனுக்கு முக்காலமும் உணரும் சக்தி கிடைத்ததாம். இதனை கண்ட கிருஷ்ண பரமாத்மா சகாதேவனிடம் வந்து, இனிமேல் உனக்கு முக்காலமும் தெரியும், உனக்கு தெரிந்ததை நீ யாரிடமும் வெளிப்படுத்தக்கூடாது, அப்படி வெளிப்படுத்தினால் உன்னுடைய தலை சிதறிவிடும் என்று கூறினாராம். இதனை கிருஷ்ணர் சொன்னதாக மகாபாரதம் தெரிவிக்கிறது. இதையெல்லாம் ஏற்கும்படி இருக்கிறதா என்று சிந்தியுங்கள். நீங்கள் உங்களுடைய தந்தையின் மூளையை எடுத்து தின்பீர்களா? இதை நீங்கள் பின்பற்ற முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். புராண கதைகள் முழுதாக படித்து பார்த்தால் யாரும் மூட நம்பிக்கையில் விழமாட்டார்கள் என்பது தெளிவு. அறத்தால் வாசி தன்னாலே இயங்கும். அது நம்முடைய உடலில் மூளையினுள் உள்ளே மாங்காய் வடிவில் உள்ள பிட்யூட்டரி என்னும் சுரப்பியை கனிய வைத்து அதில் அமிர்தத்தை சுரக்க வைக்கும். அந்த அமிர்தத்தை உண்டவர்கள் முக்காலம் உணரும் பேரறிவை பெற்று மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம். அதைத்தான் மாங்காய் பாலுண்டு மலைமேல் இருப்போர்க்கு தேங்காய்ப்பால் ஏதுக்கடி குதம்பாய், தேங்காய்ப்பால் ஏதுக்கடி என்று குதம்பை siddhar பாடுகிறார். ஆனால் தன்னை அறிவதற்கு மூளையை தின்று முக்காலம் உணரும் மூளையை பெற்றுவிடலாம் என்று கூறுகிறது இந்த புராண இதிகாச வேதாந்தங்கள். அதலின் சிந்திக்க வேண்டியது அவரவர் அறிவுக்கு உட்பட்டது. ஒரு கரு உருவாகும் போது அதனின் செயல் வாழ்வு எல்லாம் கணித்து இன்னொரு உயிரில் கலக்கச் செய்யும் பணியினை இந்த பேரண்டமான இறைவனே செய்து அனுப்புகின்றான். அன்று சொன்ன புராண கதைகள் மதுவையும் பெண் கடத்தலையும் சூதாட்டத்தையும் சூழ்ச்சியையும் சொல்லி ஆன்மீகம் என்று கூறுகின்றது. இன்று குடும்பத்திலேயே அப்படித்தான் போட்டி பொறாமைகள், சொத்து பிரச்சனைகள் நடக்கின்றது. ஆக நம்முடைய சுற்றத்தில் ஒருவர் பல இழப்புகளை சந்தித்து நேர்மையுடைய செயல்களை செய்து உயர்ந்த நிலையை அடைந்தாலும் அவரை வாழ்த்தாத சுற்றமே இருக்கின்றது. ஏனெனில் தனிப்பட்ட விதத்தில் தன்னை விட யாரும் உயர்ந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக எல்லோரும் இருக்கின்றார்கள். பெரியவர்களை மதிக்காமல் முரண்டுகள் பிடித்து வஞ்சம் வைத்து வாழ்கிறார்கள். சிலர் வளருகின்ற தலைமுறைக்கு நஞ்சை அளித்து நல்லதை ஏற்காமல் வீழ்ந்து விடுகிறார்கள். பொருள் ஒன்றினை அடைந்தால்தான் சாதனை என்று கருதும் ஆணவ மனிதர்கள்தான் இன்று இருக்கின்றார்கள். இது ஆன்மீக வாழ்வு அல்ல, அழிவிற்கான பாதையாகும். இந்த பேரண்டம் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவரவர் வினைக்கொப்ப எதிரெதிர் நட்சத்திரமாக எலியும் பூனையையும் கீரியையும் பாம்பையும் படைத்து அனுப்பி வைத்துள்ளது. ஆக நமக்கு கிடைத்த இந்த வாழ்வை வெறுப்பாக வாழாமல் உண்மையாக நேர்மையாக இயல்போடு வாழ வேண்டும். அறிவுக்கு எட்டாத மெய்யற்றதை ஆதாயத்திற்காக ஏற்று பயணித்து நாம் வீழ்ந்துவிடக்கூடாது. அதற்குத்தான் siddhargal தன்னை அறிவதற்காக அறவாழ்வை வாழ வேண்டும் என்று எடுத்து கூறினார்கள். வாழ்வில் அறம் செய்து அவரவர்களின் கடமைகளை சரிவர செய்து யாரிடமும் பகை இல்லாமல் அன்பும் கருணையும் கொண்டு வாழ்ந்து வந்துள்ள யாவும் வினையென்று உணர்ந்து நன்மை செய்ய வேண்டும் என்று எடுத்து கூறினார்கள். அறம் ஓங்கி வளரும் போது வந்த வினைகள் நீங்கி முக்தி கிடைக்கும். இப்படி பல படைப்பாளிகள் கூறும் நல்ல கருத்துக்கள் இங்கு எடுபடுவதில்லை. மனித நிலையை கடக்கும் அற்புதங்களை தந்த சித்தர்களின் வரலாற்றை கூட இப்போது திரித்து மாற்றுவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றின் உண்மை பக்கத்தை மறைப்பது என்பது எத்தனை பெரிய குற்றம்! அது மனித குலத்திற்கு செய்யும் மாபெரும் துரோகமாகும். பொதுவாக இந்த பேரண்டம் மெய்யான கருத்துக்களை சொல்வதற்கு சிலரை தேர்வு செய்து அனுப்பிக் கொண்டே இருக்கும். அப்படி siddhargal, மகான்கள், ஞானியர்கள் பலர் இங்கு வந்து கொண்டுதான் இருப்பார்கள். அத்தகு அருள் பெற்றவர்களின் வருகையை இங்கு எவராலும் தடுக்க இயலாது. அதுதான் பேரண்ட நிமித்தம். ஆக இங்கு யார் எது சொன்னாலும் சொல்லப்படும் கருத்துக்களை அறிவால் ஆராய்ந்து அதனுள் உண்மை தன்மை என்னவென்று உணர்ந்து பயணிப்பதுதான் மனித மாண்பாகும். எதையும் பகுத்தறிந்து மெய்யறிவால் உணர்ந்து siddhargal மனிதர்கள் உடலை கோவிலாக, அதாவது நடமாடும் கோவில் என்று சொன்ன அறிவியலை உணர்ந்து சிந்தித்தால் போதும். நாம் வாழுகின்ற ஊர், தெரு என எல்லா பழைய பெயர்களும் காரண காரியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் உணரலாம். அதனை முழுமையாக உணர்ந்தால் மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடையலாம். அதாவது இங்கு அறிவை பரப்புவதுதான் மிக கடினம். ஆனால் அறியாமையை வளர்ப்பது என்பது மிக மிக எளிது. அது எளிதில் எடுபடவும் செய்கிறது. ஏனெனில் ஆசை, மயக்கம், எதிர்பார்ப்பு, பயம் சார்ந்த உணர்வுடைய மூட பக்தியில் இயங்குவதால் ஒட்டுமொத்த உலகமும் இப்படி அறியாமையில்தான் இருக்கின்றது. ஆக நம்முடைய அறிவுக்கும் அப்பால் உள்ள பேரறிவால் உணர்ந்து நல்லவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழர்கள் சொன்ன அனைத்து கருத்துக்களையும் தமிழ் இலக்கியங்களை நன்றாக படித்து நம்முடைய தலைமுறையை அறிவுடையதாக மாற்றுவோம்.
வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.